Skandhanarul Skandhanarul ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு குறையில்லை. இந்த பதிவுல நம்ம ராகு மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்களும் ஏன் நிழல் கிரகங்களா இருக்கு, இந்த ரெண்டு கிரகங்களை பத்தின ஒரு சிறு குறிப்பு, ஒரு நாள்ல ராகுவுடைய காலம் எது, கேதுவுடைய காலம் எது, இதை பத்தின ஒரு ஆன்மீக தகவலும், நம்ம ராகு காலத்துல செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளை பத்தியும், அந்த வழிபாடு பண்றதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தியும் தான் நம்ம பார்க்க போறோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கும் மந்திரங்களுக்கும் என்னுடைய ஸ்கந்தனருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. அப்போதான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு மற்றும் கேது இந்த ரெண்டு கிரகங்களையும் நிழல் கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் உங்களுக்கு தெரியுமா? தேவர்கள் அமுதத்தை பெறறதுக்காக பாற்கடலை கடைஞ்சிட்டு இருந்தாங்க. பாற்கடலை கடையும் பொழுது மந்தார மலையை மத்தாவும் வாசுகி பாம்பை கயிறாவும் கொண்டு பாற்கடலை கடைஞ்சாங்க. அப்ப பாம்போட தலைப்பகுதியை அசுரர்களும் வால் பகுதியை தேவர்களும் பிடிச்சிருந்தாங்க. அப்ப ஆலகால விஷம் வந்தது. ஆலகால விஷத்தை சிவபெருமான் விழுங்கிட்டாரு. விஷம் அவரோட கழுத்துக்கு கீழே போக விடாம பார்வதி தேவி தடுத்து நிறுத்தினாங்க. அந்த அமுதத்தை வழங்குறதுக்காக விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்தாரு. அவரு மோகினி அவதாரம் எடுத்து வந்து எல்லாரையும் தனித்தனியா உட்காரணும் அப்படின்னு சொன்னாரு. தேவர்கள் தனியாவும் அசுரர்கள் தனியாவும் உட்காருங்க அப்படின்னு சொன்னார். அப்ப ஸ்வர்ணபானுங்கிற அரக்கன் தேவர்கள் மாதிரியே தன்னை உருமாத்திக்கிட்டு தேவர்கள் அமர்ந்திருந்த பகுதியில வந்து உக்காந்தான். அந்த அமுதத்தையும் குடிச்சிட்டான். ஸ்வர்ணபானுவோட சூழ்ச்சியை தெரிஞ்சுக்கிட்ட விஷ்ணு பகவான் அவனை ஒரு கட்டுவத்தால அடிச்சாரு. அவரு அடிச்ச வேகத்துல அவனோட தலைப்பகுதியும் உடல் பகுதியும் ரெண்டு கூறா ஆனது. ஸ்வர்ணபானு அமிர்தத்தை குடிச்சதுனால அவனுக்கு சாகாவரம் கிடைச்சது. அதனால அவன் உடம்பு துண்டாக்கப்பட்ட நிலையிலையும் திருமாலை நோக்கி கடும் தவம் புரிஞ்சான். அவனோட தவத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்த விஷ்ணு பகவான் அவனோட தவத்தை ஏத்துக்கிட்டு பாம்பின் உடல் பாம்பின் தலை கொண்ட ரெண்டு உருவங்களா சர்ணபானுவை மாத்தினாரு. பாம்புவின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு, பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது. இந்த ரெண்டு கிரகத்தையும் சாயா கிரகங்கள், நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு நாளைக்கு மொத்தம் 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்துல சூரிய உதயத்திற்கு அப்புறமும் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்னாடியும் இடைப்பட்ட காலத்துல ஒரு 1.5 மணி நேரம் ராகு காலம்னு, இன்னொரு 1.5 மணி நேரம் கேது காலம்னும் இருக்கு. கேது காலம் அப்படிங்கிறது வேற எதுவும் இல்லை, யமகண்ட நேரத்தை தான் நம்ம கேதுவுடைய காலம் அப்படின்னு சொல்றோம். நிழல் கிரகங்களான ராகு மற்றும் கேதுவுடைய இந்த காலங்களை முறையே ராகு காலம் மற்றும் யமகண்டம் அப்படிங்கிற பேர்ல நம்ம அழைக்கிறோம். இந்த ரெண்டு காலமுமே எதிர்மறையான ஒரு சக்தியை கொண்ட காலமா நம்புறதுனாலதான் இந்த ரெண்டு காலத்திலையும் எந்த ஒரு சுபகாரியமோ இல்லை ஒரு புதிய முயற்சியோ நம்ம செய்யறதில்ல. நம்ம இந்து சாஸ்திரத்துல ராகு காலம் அப்படிங்கிறது ஒரு அசுப காலமா பார்க்கப்படுது. அதே சமயம் ஆன்மீகத்துல இது ஒரு சக்தி வாய்ந்த காலமா பார்க்கப்படுது. வாங்க, இந்த ராகு காலத்துல நம்ம எந்த தெய்வத்தை வழிபடலாம், எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். ஒரு சிலர் ராகு கால நேரத்துல எலுமிச்சை தீபம் ஏத்தி வழிபடுவாங்க. அப்படி எலுமிச்சை தீபம் ஏத்தி வழிபடுறதுனால நம்மளோட கஷ்டம் தீருமா? இந்த வழிபாட்டு முறை நம்மளோட சாஸ்திரத்துல இருக்கா அப்படிங்கிறத பத்தி பின்னாடி பார்ப்போம். இப்ப இதை பத்தின ஒரு சிறு குறிப்பு பார்ப்போம். ராகு கால நேரத்துல நம்ம வழிபாடு பண்றதுனால நம்மளோட கஷ்டங்கள் தீருமா? ஆமாங்க, நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியா குறையும். ராகுவை போல நல்லவைகளை அள்ளி கொடுக்கறது யாருமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ராகுவை பொறுத்து தான் நமக்கு நன்மைகளும் தீமைகளும் நம்மளை தேடி வரும்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மள பல பேர் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல ராகு காலத்துல எலுமிச்சை விளக்கேத்தி வழிபடுறதுண்டு. குறிப்பா துர்க்கை அம்மனுக்கு தான் இந்த வழிபாடு நம்ம செய்வோம். ஆனா இதை நாம ஏன் செய்யறோம்? இதனால என்ன பயன்? இந்த வழிபாடு வந்தது எப்படி? இது எல்லாத்தையும் பத்தி நம்மள பல பேருக்கு எதுவும் தெரியாது. யாரோ சொல்லியிருப்பாங்க, ராகு காலத்துல விளக்கு ஏத்துனா நல்லது, அம்மனுக்கு எலுமிச்சை விளக்கு ஏத்துங்க அப்படின்னு. அது நல்லதுன்னு சொன்னதுனால நம்மளும் ஏத்த ஆரம்பிச்சிருப்போம். இந்த வழிபாடு பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் நமக்கும் கொஞ்சம் கஷ்டம் குறையிற மாதிரி இருந்திருக்கும். அதனால அதையும் நம்ம ரெகுலரா பண்ணிட்டு இருந்திருப்போம். இப்ப ஏன் நம்ம இந்த விளக்கு ஏத்தணும், இந்த விளக்கெல்லாம் ஏத்துறதுனால நமக்கு என்ன பயன் அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாமா? பொதுவா இந்த ராகு காலத்துல நம்ம சுபகாரியம் எதுவுமே செய்யறதில்ல, புதிய முயற்சியும் செய்யறதில்ல. ஆனா இந்த நேரத்துல பல விசேஷ பூஜைகள் செய்யலாம். நமக்கு வேண்டிய வரத்தையும் நம்ம சுவாமி கிட்ட இருந்து வாங்கிக்க முடியும் அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியாது. பொதுவா இந்த ராகு கால நேரத்துல மற்ற கிரகங்களோட ஆதிக்கம் குறைவாதான் இருக்கும். அதனாலதான் சுபகாரியத்தை தவிர்க்க சொன்னாங்க. அதே சமயம் ராகு காலத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பான பலனை தரும். இத தேவி பாகவதம் சொல்லியிருக்கு. அதாவது ராகுவும் கேதுவும் சர்ப கிரகங்கள். இந்த ரெண்டு கிரகங்களும் துர்க்கையை நோக்கி தவம் இருந்து நவகிரகங்களாகவும் வரத்தை பெற்றதா புராணங்கள் கூறுது. அதாவது ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், அதுல 1.5 மணி நேரம் ராகுவின் காலம், 1.5 மணி நேரம் கேது பகவானோட காலம். அதாவது 1.5 மணி நேரம் ராகு பகவானும் 1.5 மணி நேரம் கேது பகவானும் அம்பிகைய பூஜை பண்றதா நம்ம புராணங்கள் சொல்லுது.
அதுல ராகு பகவான் வழிபடும் நேரம் ராகு காலம் அப்படின்னும், கேது பகவான் வழிபடுற நேரம் யமகண்டம் அப்படின்னும் சொல்லப்படுது. இதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்களேன். ஒரு வாரத்துக்கு 7 நாள். அந்த 7 நாள்ல ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கிரகத்திற்குரியது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு, திங்கக்கிழமை சந்திரன் வழிபாடு, செவ்வாய்க்கிழமை அங்காரகன், புதன்கிழமை புதன் பகவான், வியாழக்கிழமை குரு பகவான், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான், சனிக்கிழமை சனீஸ்வரன் பகவான். இப்படி ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு கிரகத்தை பிரிச்சு வச்சிருக்கோம். ஆனா இது எல்லாத்தையும் விட நம்ம தினமும் 1.5 மணி நேரம் ராகு காலமாகவும் தினமும் ஒரு 1.5 மணி நேரம் யமகண்டமாகவும் வர்ற நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. ஏன்னா இந்த நேரத்துல தான் ராகு பகவானும் கேது பகவானும் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணி கிரகங்கள்ல ஒருத்தரா இணைஞ்சாங்க அப்படின்னு புராணங்கள் சொல்லும். அதுலயும் குறிப்பா ஞாயிறு, செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகள்ல வர ராகுகால நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபாடு பண்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா கருதப்படுது. அதுலயும் குறிப்பா செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல செவ்வாய் கிரகமும் ராகு கிரகமும் சேர்ந்து அம்பிகைய மங்கள சண்டிகையா வழிபடுறதா ஒரு ஐதீகம் இருக்கு. இதனாலதான் இந்த நேரத்துல நம்ம அம்பிகையை வழிபட்டா கூடுதல் பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. அதாவது செவ்வாய்க்கு மங்களன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. பொதுவா ஒருத்தரோட வாழ்க்கையில சுபகாரியம் நடக்கிறதுக்கு செவ்வாய் மற்றும் சர்ப்ப தோஷங்கள் காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராகு மற்றும் செவ்வாய் கிரகங்கள் தோஷமா இருந்தாலோ இல்ல வாழ்க்கையில தடைகளும் துன்பங்களும் இருந்தாலோ இந்த ராகுகால வழிபாட்டை தொடர்ந்து செய்யும் போது அது படிப்படியா குறையும். இந்த நாள்ல துர்க்கையம்மனைய நோக்கியவாறு தீபம் ஏத்துறது சிறந்த பலனை தரும். அதுலயும் குறிப்பா கிழக்கு அல்லது மேற்கு திசை நோக்கியவாறு தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்பலனை தரும். இந்த ராகுகால துர்க்கையம்மன் பூஜைய கோவில்ல போய் விளக்கேத்தி வழிபாடு பண்றது தான் நல்லது. ராகுகால பூஜை செய்யறவங்க அந்த பூஜை முடியிற வரைக்கும் விரதம் இருக்கிறது நல்பலனை தரும். முடியாதவங்க பால் பழம் சாப்பிடலாம். கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்லயே துர்க்கையம்மனுக்கு நெய் தீபம் ஏத்தியும் வழிபடலாம். நெய் தீபம் ஏத்திட்டு அம்பிகையை குறிச்சு சில மந்திரங்களையும் பாராயணம் செஞ்சு வழிபடலாம். அம்பிகைக்கு பிடித்த மலரான அரளிய ராகுகால பூஜைக்கு நம்ம பயன்படுத்தலாம். மஞ்சள் நிற மலர்களும் பயன்படுத்தலாம். மேலும் உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரங்களையும் போற்றிகளையும் குங்குமத்தால அர்ச்சனை செஞ்சு தீப தூப ஆராதனை செஞ்சு அம்பிகையை வழிபடணும். அம்பிகைக்கு நெய்வேத்தியமா தயிர் சாதம், பால் பாயசம், எலுமிச்சை ஜூஸ் இதுல ஏதாவது ஒண்ணு உங்களால எது முடியுதோ அதை செஞ்சு நெய்வேத்தியம் பண்ணுங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் யாராவது ஒரு சுமங்கலிக்கு மங்கள பொருட்கள் மற்றும் நெய்வேத்தியம் பண்ண பிரசாதம் இதை கொடுங்க. அப்புறம் நீங்க சாப்பிடுங்க. ராகு காலம் முடிஞ்ச பிறகு பூஜை செஞ்ச விளக்க சற்று வடக்கா நகர்த்தி பூஜையை முடிங்க. வாரத்துல எல்லா நாளுமே ராகு காலத்துல தேவியை வழிபாடு பண்ணலாம். ஆனா குறிப்பா சில பிரச்சனைக்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்துல துர்க்கையம்மனை வழிபாடு பண்றது நல்லது.
செவ்வாய்க்கிழமை ராகு கால பூஜை எவ்வளோ சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் வெள்ளிக்கிழமை ராகு கால பூஜையும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம்னு சொல்லுவாங்க. சுக்கிரனோட ஆதிக்கம் நிறைந்த இந்த நாள்ல ராகு காலத்துல தேவியை வழிபாடு பண்ணா தனிப்பட்ட வேண்டுதல், மகப்பேறு, பொன் பொருள் சேர்க்கை இதெல்லாம் உண்டாகும்னு சொல்றாங்க. அதே போல ஞாயிற்றுக்கிழமையில வழிபாடு பண்ணும்போது தீராத நோய் தாக்கம் இருந்தாலும் அதுவும் தீரும், எதிரிகளோட பயமும் நீங்கும்னு சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ராகுகால நேரத்துல எலுமிச்சை விளக்கு ஏத்தி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது நம்மளோட புராணங்கள்ல இல்லை. ஆனா காலாகாலமா நம்ம இந்த விளக்கத்தை பின்பற்றி வரோம். இந்த எலுமிச்சை விளக்கு ஏத்த சரியான ஒரு முறையும் அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ராகுகால எலுமிச்சை விளக்கு ஏத்துறது அப்படிங்கிற முறையை தொடர்ந்து 9 வாரங்கள் செய்யணும். அப்படி பண்ணும்போது எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதோட சாறை புழிஞ்சு அதோட மூடிய உள்பக்கமா திருப்பி எண்ணெய் இல்லை நெய் ஊற்றி விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு திரி போட்டு திரியில சூடம் தடவி ஏற்றணும். இதை ராகு காலம் தொடங்கினதுக்கு அப்புறம் தான் செய்யணும். அதுலயும் இதை கோவில்ல மட்டும்தான் பண்ணணும், முன்னாடியே பண்ணக்கூடாது. எலுமிச்சம்பழத்தை நம்ம தேவகனி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பழத்தை நம்ம நறுக்கும் போது ஐம் அப்படின்னு சொல்லி தான் நறுக்கணும். பழத்தை பிழிஞ்சு உள்பக்கமா திருப்பும் போது மகாலட்சுமிக்குரிய கிரீம் அப்படின்ற மந்திரத்தை சொல்லணும். பஞ்சுத்திரியை மட்டும்தான் பயன்படுத்தணும். திரிய மூடியில போட்டு நல்லெண்ணெய் இல்லை நெய் விட்டு க்ளீம் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி விளக்கை ஏற்றணும். விளக்கை ஏற்றும் போது சாமுண்டாயை விச்சே அப்படின்னு சொல்லி தீபம் ஏற்றணும். இந்த சொல்லுக்கு முப்பெரும் தேவியான அம்பிகை, லக்ஷ்மி, சரஸ்வதி 3 பேரோட அருளையும் ஒரு சேர பெற்று தரும். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த இந்த ராகுகால பூஜையை உங்களால முடிஞ்சா நீங்க முயற்சி செஞ்சு பாருங்க. ராகுகால நேரத்துல எப்படி துர்க்கை அம்மன் வழிபாடு சிறந்ததோ அதே மாதிரி யமகண்ட நேரத்துல நீங்க பெருமாளுடைய மந்திரமான ஓம் நமோ நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுட்டு வர்றது ரொம்ப நல்லது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ரெஃபர் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.